உலக தமிழ் உறவுகளை மீண்டும் ஒருமுறை சந்திப்பதில் மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த காலப்பகுதியிலே குறிப்பாக உலக ஒழுங்கினுடைய அசைவும் அதனுடைய வரைவும் பாரிய மாற்றங்களுக்கு உட்படுத்தப்பட்டு கொண்டு வருகிறது. அந்த அடிப்படையிலே கார்டோகிராப்ஸ் என்று சொல்லக்கூடிய உலக ஒழுங்கை அதனுடைய வரைவை அந்த மெப்பை உருவாக்குகின்றவர்களை எங்களுக்குள் யார் இருக்கிறார்கள், அந்த மெப்பில் எங்களினுடைய நிலைப்பாடுகள் எப்படி இருக்கின்றன என்பதை யாராயினும் வரைவதற்கு முயன்றால் அவர்களுக்கு தேவையான ஒரு அறிவூட்டல் மிக முக்கியமானதாக இருக்கிறது. ஏனென்றால் தற்போது இருக்கின்ற உலக சூழல் அமைவுகளின் அடிப்படையில் உலக ஒழுங்கின் அரசியல் என்பது மிக வேகமான ஒரு மாற்றத்தை கண்டு கொண்டிருக்கிறது. அதற்கேற்றால் போல அதனுடைய வரைவுகளும் அடிக்கடி மாற்றங்களுக்கு உட்படுத்தப்பட்டு வருகிறது. உண்மையை சொல்ல போனால் இந்திய பிராந்தியம், குறிப்பாக இந்து சமுத்திர பிராந்தியம் என்பது இன்றைய நாட்களிலே மிகவும் முக்கியமாக இந்த உலக ஒழுங்கு நகர்ந்து வருகின்ற ஒரு புள்ளியாக இருக்கிறது. மிக குறிப்பாக சொல்ல போனால் இந்த ரெஜிம் சேஞ்ச் என்கின்ற விடயங்கள் பலவாறாக இலங்கையில் ஆரம்பித்து வங்காளதேசத்துக்கு சென்று இப்பொழுது நேபாளத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த ரெஜிம் சேஞ்சுகளின் ஊடாக உலக ஒழுங்கு மிக பாரிய மாற்றங்களுக்குள் உட்படுத்தப்பட்டு வருகின்ற இந்த காலப்பகுதிகளிலே எவ்வாறான விதத்திலே நாங்கள் இந்த இடத்தில் பயணிக்க போகிறோம். நிச்சயமாக இந்த இந்தியாவினுடைய அதாவது இந்து சமுத்திரத்தை பொறுத்தவரையில் நாங்கள் பார்க்கின்ற பொழுது மிக முக்கியமாக இந்தியா என்பது அங்கே மிக ஒரு முக்கிய பாகத்தை வகிக்கின்ற ஒரு நாடாக இருந்து வருகிறது. அதுபோல பிரேசிலை தவிர ஏனைய பிரிக்ஸ் அமைப்பிலே இருக்கின்ற நாடுகளும் இதற்கு முக்கியத்துவத்தை கொடுத்து வருகின்றன. அதே போல ஜப்பானை பொறுத்தவரையில் கிட்டத்தட்ட 70 ஆண்டுகளுக்கு மேலாக இலங்கையுடனும் அதே நேரம் தமிழீழ விடுதலை வரலாற்றை எடுத்துக் கொள்ளுகின்ற பொழுது ஜசூசி அகாசியினுடைய காலப்பகுதிகளை நினைவு கூறுகின்ற பொழுது இங்கு உருவாகக்கூடிய நிழல் அரசுகளோடும் மிக நெருக்கமான உறவுகளை பின்பற்றிய ஒரு நாடாக இருந்து வருகிறது. அதே நேரம் சீனா வந்திருக்கிறது, அமெரிக்கா ஏற்கனவே இருந்து கொண்டிருக்கிறது. அதுபோல பல விதங்களிலே பல அமைப்புகளினுடைய தொடர்ச்சியான உள்வாங்கல்களோடு தற்பொழுது நிலவரத்திலே ரஷ்யாவும் இந்த பயணங்களுக்குள் உள்வந்திருக்கிறது. ஆகவே அவை ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நோக்கங்களுக்காக இந்த பிராந்தியத்திலே, குறிப்பாக இந்து சமுத்திர பிராந்தியத்திலே அவர்களுடைய விளையாட்டுகளை விளையாட ஆரம்பித்திருக்கிறார்கள் அல்லது விளையாடி கொண்டிருக்கிறார்கள் கடந்த தசாப்தங்களாக. ஆகவே எல்லோரும் பொதுவாக சொல்லக்கூடிய விடயம் உக்ரைன் அல்லது பாலஸ்தீனம் போன்ற பிரதேசங்கள் தான் இங்கே மிக முக்கியமான உலக ஒழுங்கை தீர்மானிக்கின்ற பிரதேசங்களாக அவர்கள் கருதலாம். ஆனால் உண்மையில் என்னை பொறுத்தவரையில் இந்து சமுத்திர பிராந்தியம் என்பதுதான் மிக முக்கியமான ஒரு நிர்வாக புள்ளியாக அல்லது போனால் ஒரு மிக முக்கியமான ஒரு வரைவின் அடிப்படையில் மிக முக்கிய உலக ஒழுங்கினுடைய புள்ளியாக இந்த புள்ளியை நாங்கள் அனுமானிக்க முடியும். அதைவிட மேலதிகமாக எங்களுக்கு சில முக்கிய விடயங்கள் தெரிய வேண்டி இருக்கிறது. அதாவது இந்த சூழலியல் மாற்றங்கள், மிக குறிப்பாக இந்த சூழலியல் மாற்றங்களும் கனிம வளங்களும் இந்த இடத்திலே மிக முக்கியமாக இந்த உலக ஒழுங்கினுடைய வகிபாகங்களிலே தங்களை ஈடுபடுத்திக் கொள்ளுகின்றன. அந்த அடிப்படையில் நாங்கள் எவ்வாறான ஒரு பாகத்தை இந்த நாடுகள் விடயங்களிலும் சரி, அல்லது போனால் குறிப்பாக சொல்ல போனால் இந்த வளங்களின் அடிப்படையிலும் சரி, எங்களுடைய பாகம் எப்படி இருக்க போகிறது என்பதை கனிய வளங்களில் மிக முக்கியமாக மன்னார் நிலப்பரப்பிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழர்கள் அல்லது அந்த நிலத்துக்கு சொந்தக்காரர்களாகிய ஈழத்தமிழர்கள் எவ்வாறான வகிபாகத்தை அந்த இடத்திலே நாங்கள் எடுக்கப் போகிறோம் என்கின்ற மிகப்பெரிய கேள்விகள் உருவாகி கொண்டிருக்கிறது. அதுபோல அதாவது வெஸ்டர்ன் உலகத்தை தவிர்த்ததான, அதாவது மேற்குலகினுடைய ராச்சியங்களாக இருந்த ஆங்கிலேயர்களுடைய ராச்சியங்களும் டச்சுக்காரர்களுடைய ராச்சியங்களாக இருந்தாலும் சரி, அவை 100% வீழ்ச்சியை அடைந்தது. எப்பொழுது அவர்கள் இந்து சமுத்திரத்தின் ஆளுகைக்கு வந்தார்களோ அங்குதான் அவர்களுடைய ஆட்சிகள் முழுமையாக அவர்களுடைய பேரரசுகள் தகர்ந்து போனது வரலாறு. அந்த அடிப்படையில் பிரான்ஸ் சற்று விழித்துக் கொண்ட ஒரு நாடாக இருந்தாலும் அதனுடைய தீவுகள் அங்கங்கே இன்றும் இந்து சமுத்திர பிராந்தியத்திலே காணப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆகவே ஏற்கனவே சீனாவும் அமெரிக்காவும் எங்களுக்குள் இந்த பயணங்களிலே மிக முக்கியமான ரைவல்ஸாக இந்து சமுத்திர பிராந்தியத்திலே பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களோடு எவ்வாறான விதத்தில் பயணிப்போம், இதுதான் இப்பொழுது இயங்கிக் கொண்டிருக்கின்ற ஒரு ட்ரெண்டாக இருக்கிறது. ஆகவே எப்படி நாங்கள் இந்த விடயங்களை கையாளப் போகிறோம் என்ற சிந்தனையில் பயணிக்கின்ற பொழுது புதிதாக ஒரு புதிய பிளேயராக இஸ்ரேலினுடைய வரவு இருக்கிறது. ஆகவே இந்த இந்து சமுத்திர பிராந்தியத்தினுடைய நகர்வுக்கு முன்னதாக இந்தோ பசிபிக் என்கின்ற விடயங்களின் ஊடாக மேற்குலகம் இதை நகர்கிறது என்றே பார்க்கின்ற பொழுது அந்த இந்தோ பசிபிக் என்கின்ற விடயத்தினுடைய எல்லைகள் என்ன என்பதை பற்றி சிந்திக்க வேண்டியவர்களாக தமிழர்கள் இருக்கிறோம். உண்மையிலே நாங்கள் அதை ஈஸ்ட் ஆப்பிரிக்காவில் இருந்து அல்லது சவுத் ஆப்பிரிக்கா வரை அதை யோசிக்க போகிறோமா, அல்லது போனால் மிடில் ஈஸ்டோடு மட்டுப்படுத்த போகின்றோமா, அதில் நாங்கள் வேலை செய்ய வேண்டும் என்பது சம்பந்தமான தெளிவு எங்களுக்கு மிக நிச்சயமாக இருக்க வேண்டும். வெறுமனே இந்த கச்சைதீவு விவகாரத்தை எடுக்கின்ற பொழுது இந்த கச்சைதீவினுடைய விவகாரம் என்பது எவ்வளவு தூரம் இந்த இந்தியா குறிப்பிடுவது போல இது ஒரு இராணுவமயப்படுத்தப்பட்ட விடயம் அல்ல என்று சொன்னால் கூட, இதில் நிச்சயமாக ஒரு கடலினுடைய அல்லது கடல் எல்லையினுடைய பாகம் என்பது இந்த உலக ஒழுங்கினுடைய அல்லது புவிசார் அரசியலினுடைய ஒரு வகிபாகம் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக இந்து சமுத்திர புவிசார் அரசியல் நிலவரங்களிலே குறிப்பாக வர்த்தகத்துறையினரையும் தமிழீழ விடுதலை புலிகளையும் தவிர வேறு எவருமே கடந்த தசாப்தங்களிலே அங்கு ஆதிக்கம் செலுத்தக்கூடிய நபர்களாக இருந்ததில்லை. விடுதலை புலிகளினுடைய மௌனிப்பின் பின்னதாக இப்பொழுது அந்த வர்த்தக நிறுவனங்கள் மட்டும்தான் அங்கே இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஆகவே தமிழர்களை பொறுத்தவரையில் அவர்களுடனும் சில சமரசங்களோ அல்லது பேச்சுக்களுக்கோ செல்ல வேண்டிய தேவை இருக்கிறது. இதற்கு மேலதிகமாக அவர்களால் உருவாக்கப்பட்ட மார்க்கெட்களிலே எப்படி நாங்கள் எங்களினுடைய எடுப்பனவு அல்லது கொள்வனவு விற்பனை போன்ற விடயங்களை நகர்த்துவது என்பது சம்பந்தமாகவும், அதுபோல மிக முக்கியமாக இந்த சூழலியல் நகர்வாக சொல்லக்கூடிய இமாலய மலைத்தொடரினுடைய உருகல் நிலைமை என்பதும், அங்கு இருக்கின்ற பனிப்பாறைகளின் உருகலினால் இங்கே அதிகரிக்க போகின்ற கடல் மட்டத்தினால் உள்வாங்கப்படக்கூடிய அல்லது அழியக்கூடிய தமிழீழ நிலப்பரப்புகள் என்கின்ற விடயங்கள் சம்பந்தமாகவும் சிந்திக்கக்கூடியவர்களாக நிச்சயமாக எங்களினுடைய தரப்புகள் அமைய வேண்டும். இது நிச்சயமாகவே இந்து சமுத்திர பிராந்தியமாக சொல்லக்கூடிய இந்த பிராந்தியத்திலே இருக்கின்ற தமிழீழ வரைவிலே இருக்கின்ற நாங்கள் எவ்வளவு தூரம் இந்த விடயங்களிலே மிக தெளிவாகவும் அல்லது ஒரு அரசியல் அனுபவ ரீதியாகவும் நாங்கள் பயணிக்கிறோம் என்பதை நாங்கள் நிச்சயம் உறுதிப்படுத்தப்பட வேண்டியவர்களாகவும் உறுதி செய்ய வேண்டியவர்களாகவும் இன்றைய காலப்பகுதிகளிலே இருந்து கொண்டிருக்கிறோம் என்பதை நாங்கள் அவதானிக்க வேண்டும். இதை நிச்சயமாக அடுத்த தலைமுறைக்கு சொல்லுகின்ற பொருட்டு. First and foremost question is we have to maintain the cartographs, those who have prepared the maps and the geopolitical designing. We want to create our own map, as well as that map has to be joined with the world order. The geopolitics moving so fast in the last decades, or the map keeping change, but the position, what are the stand we are having is a fundamental question. The Indian Ocean is the very important or the most important point in the geopolitical games right now. If we look at the Indian Ocean, virtually everyone is there. Other than the Brazil, there is India, of course. The Japan has already driven 70 years ago. We can remember Yasushi Akashi, the former foreign minister of Japan, who was worked with the LTT government. And the China has come, and the US already here. In the BRICS, out of or expect Brazil, all of the countries are here. European has come here. UK came and left. Then the Russian, finally the Russians came. All are here with a different reason.
Why they are focusing the Indian Ocean is a fundamental question. So that the game is getting played out here, especially the location of the Tamil Eelam. So someone feel the Ukraine is the main theater or the Palestine may be the main theater. But I feel the Indian Ocean where everyone, so that's why we have to look at the Indian Ocean is the very important position or the important land, important seabed. So we can't equally forget the environmental or the climate change as well as the mineral power. Those are going to be a very, very important role in the geopolitics as well as the trade. This is the trend is going on. So what sort of representation that the Tamil community has given is the fundamental question again. So non-Western world must be created or it's already created. Dismantling of the empires took place in Indian Ocean. We have to refer from the history. The British and the Dutch empires was dismantled in Indian Ocean. So in that case, we maybe see the France getting idea of this collapse earlier. That's why they left some kind of islands in Indian Ocean. So where are the positions, where we have to focus, our diaspora, what they are doing, and the Tamil community, how they going to enter in this rally is a fundamental question. We all know that China, Americans rivals on this Indian Ocean already going on. That's the main trend. So we have to take the part. And how are we going to deal this? Now Israel is getting to a new player in this trend. So what is going on? We have to think. Our families, our friends, our communities, our colleagues, everyone wants to talk about the geopolitics, how it is going to affect the Tamil freedom or the self-determinations of the Tamils. So before we come into the Indian Ocean, we have to think about the Indo-Pacific. What are the borders of it? Do we going up to East Africa or the South Africa or Middle East? That the decision must be taken. We have to talk, negotiate within us. Then we have to talk with other countries and other parties, those who are entering the Indian Ocean. We want to engage with them.
So we have to work off it, and we want to give more important and work it out. Especially the Kachchativu, the India say there's no any military interference, but we want to think how the sea is going to take the part in the geopolitical movement. So you may remember only the trades and the Liberation Tigers sea wings only taking or rule the Indian Ocean last decades. Now LTT was silent, but the trade, we want to work with the trade and markets. They are ruling the Indian Ocean, so we want to work with them. So if we think of environment, we must remember the Himalaya mountain is melting down, so the seabed's going to be upward. Because of those things, definitely it will affect the areas of Tamil Eelams in the seaside, especially the Nagercoil and the Mannar and other part of the Eelam will be affected by this environmental and the climate change. And Mannar has the mineral. So we should have the representation on it. Definitely it all will affect the Indian Ocean by geographically as well as politically, the China-India rivals and other parts coming in here. So India take definite part in the Indian Ocean. So how we are working? What are the work we have done in these political games? We must have the representation on it, and also we should have to create the map or the cartograph. Our cartographs must be work on it. Then only we will survive. Otherwise, we will no more. So once again, I should remember, without any political clarity, there is no other approaches will bring the durable solution to our issues.